நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து சில பேர் வெளியேறி பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறது, ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்கிறது அப்படின்னு ஒரு வாடிக்கையாக போய்கிட்டு இருக்கு. வெளியிருந்து பார்க்கிற மக்களுக்கு அப்போ நாம் தமிழர் கட்சியில் முக்கிய பொறுப்பாளர்லாம் விலக்கப்படுறாங்களா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து முன்னணியான நாம் தமிழர் மாநில ஒருங்கிணைப்பாளர்லாம் வெளியேறிட்டாங்களா, அடுத்து யாரு, நீங்களா அப்படின்னு கூட பல பேர் நம்மகிட்ட கேட்குறாங்க. இது குறித்து தினமலரில் ஒரு கட்டுரை வெளிவந்தது. பொதுவாக தினமலர் நம்ம படிக்கிறது இல்லை. தினமலர் கொடுத்த செய்திகளை வந்து அது உண்மையான செய்தியாக இருக்குமான்னு சொல்லி நம்ம ஒரு முறை வந்து பரிசோதனை பண்ணணும். ஆனால் இந்த தடவை தினமலரில் வந்துக்கிற இந்த செய்தியுடைய உண்மைத்தன்மையை இந்த காணொலி முடிஞ்ச பிறகு அது உண்மையா பொய்யா அப்படின்னு நீங்களே புரிஞ்சுப்பீங்க. அது என்ன கட்டுரை அப்படின்னா, முக்கிய நிர்வாகிகள் ஒவ்வொருவராக வெளியேற வைத்து நாம் தமிழர் கட்சியை உடைக்க திமுக வியூகம் வகுத்துள்ளது. இதான் அந்த செய்தியினுடைய தலைப்பு. தொடர் தோல்விகளை சந்தித்தாலும் ஒவ்வொரு தேர்தலிலும் சீமான் கட்சியின் ஓட்டு சதவீதம் அதிகரித்து வருகிறது. வரும் 2026 சட்டசபை தேர்தலில் நடிகர் விஜய் துவங்கியுள்ள தாவேக்குடன் கூட்டணி வைக்க சீமான் விரும்பினார். தன் எண்ணத்தை பல இடங்களில் வெளிப்படையாக தெரிவித்தார். ஆனால் சீமான் மட்டுமே பேசி வந்த தமிழ் தேசியம் என்ற அரசியல் கொள்கையை விஜய் தன் கொள்கையை அறிவித்தார். கோபமடைந்த சீமான் விஜய் வெளிப்படையாக விமர்சிக்க தொடங்கினார். அத்துடன் சட்டசபை தேர்தலில் தனித்து போட்டியிடப் போவதாகவும் அறிவித்துள்ளார். இது அவரது கட்சியின் சோர்வை ஏற்படுத்தி உள்ளது. லோக்சபா தேர்தலுக்கு பின் அக்கட்சியின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் பலரும் வெளியேறி வருகின்றனர். பல மாவட்டங்களில் கட்சி செயல்பாடு குறைந்துள்ளது. கட்சியிலிருந்து வெளியேறுவோர் சீமான் நடவடிக்கைகள் கொடுத்து கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். இதன் பின்னணியில் திமுக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்து நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் சிலர் கூறியதாவது, கருணாநிதி, முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஆகியோரை சீமான் கடுமையாக விமர்சித்து பேசுகிறார். அரசு மீது பல்வேறு குற்றச்சாட்டை அடுக்கி வருகிறார். இது திமுக தலைமைக்கு பிடிக்கவில்லை. அதே நேரம் சீமான் மீது நடவடிக்கை எடுத்தால் அவர் வளர்ந்து விடுவாரோ என்று அஞ்சுகின்றனர். எனவே நாம் தமிழர் கட்சியை மறைமுகமாக உடைக்கும் பணிகள் மாவட்ட அமைச்சரிடம் ஒப்படைக்கப்பட்டு உள்ளது. அவர்கள் நாத்தாக்காவில் அதிருப்தியுள்ள மாநில மாவட்ட நிர்வாகிகளை அழைத்து பேசுகின்றனர். அதன் பின் சீமானுக்கு எதிராக பேட்டி கொடுக்க வைத்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து அவர்களை விலகச் செய்கின்றனர். ஆனால் அவர்களை திமுகவில் சேர்ப்பது கிடையாது. அப்படி சேர்த்தால் விஷயம் வெளிப்படையாக தெரிந்துவிடும் என்பதால் பேட்டி மட்டுமே கொடுக்க வைத்து போட்டி நாம் தமிழர் கட்சியை உருவாக்கவும் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. நாம் தமிழர் கட்சியை மறைமுகமாக உடைக்கும் பணிகள் மாவட்ட அமைச்சர்களுமே ஒப்படைக்கப்பட்டு உள்ளன அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரை முடிவடைந்திருக்கிறது. இப்போ இந்த கட்டுரையில உண்மை என்ன பொய் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த கட்டுரையில கொஞ்சம் பொய் இருக்கு, கொஞ்சம் உண்மை இருக்கு. பொய் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில பல பேர் அதிருப்தியில் இருக்காங்க. ஏன் விஜயோட கூட்டணி வைக்கலன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி இதுல சொல்லியிருக்காங்க. விஜயோடு கூட்டணி வைக்கக்கூடாது, விஜய் அண்ணே அவன் நமக்கு வேண்டாம்னே அப்படின்னு சொல்றதுல பல பேர் நாம் தமிழர் கட்சி தான். ஏன்னா நாம் தமிழர் கட்சியில் இருக்கவங்க பொழுதுபோக்கு தளத்திலிருந்து வந்தவங்க கிடையாது, போராட்ட களத்திலிருந்து வந்தவங்க. போராட்ட களத்துல தான் தன் தலைவனை தேடியவர்கள். தலைவர் பிரபாகரனை பார்த்து அவருடைய அரசியலை வேறொரு வடிவத்தில் நாம் தமிழர் கட்சி என்ற பெயரில் சீமான் பேசினார். புலிகள் குறித்து பேசினாரு, ஈழ விடுதலை குறித்து பேசினாரு, மீனவர் படுகொலை குறித்து பேசினாரு, தமிழ்நாட்டினுடைய நாசக்கார திட்டங்கள் குறித்து பேசினாரு, உலக அரசியலை உள்ளூர் பாணியில பேசினாரு. இங்க பல தலைவர்களை தமிழ் சமூகத்துக்கு அறிமுகம் செய்து வைத்தாரு. தமிழ்நாட்டினுடைய முன்னோர்களை மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு மேடையிலையும் ஒழிச்சு இளைஞர்களை கொண்டு போய் சேர்த்தாரு. அப்படி சேர்த்ததுல பல பேர் உள்ள வந்தாங்க. அப்போ ஒரு திரைத்துறை வெளிச்சம், புகழ், போதை, கொடி பிடிக்கிற, வாழ்க ஒழிக கோஷம் போடுகிற இந்த கூட்டம் நாம் தமிழர் கட்சியில இல்லை. துண்டு போடக்கூடாது, சால்வை போடக்கூடாது, பட்டாசு வெடிக்கக்கூடாது, வாழ்க வளர்க வருக வருக இது எதுவும் இருக்கக்கூடாது, தன்னை முன்னிறுத்தக்கூடாது, இப்படின்னு ஒரு கட்டளைகளை வந்து நாம் தமிழர் கட்சி வகுத்தது. அதை விரும்பியவர்கள் நாம் தமிழர் கட்சி இருந்தாங்க. ஆனா அதுல யார் நாம் தமிழர் கட்சி மீது அதிருப்தி கொண்டா, யார் வெளியேறா அப்படின்னு பார்க்கும்போது தன்னை யார் முன்னிறுத்துறாங்களோ, என் படம் ஏன் சிறுசா போட்டிருக்கு, என் படத்தை ஏன் பெருசா போடலை, என் பேரை ஏன் முன்னிலைப்படுத்தலை. இப்போ தூத்துக்குடியில் தாவைக்கால ரெண்டு அணியா கட்சி ஆரம்பிக்க பிரிதான், அங்கே போயிட்டு மாவட்ட செயலாளர் வாழ்க, மாவட்ட செயலாளர் வாழ்க அப்படின்னு முழக்கம் போடுறான்ல, இவனை மாதிரி இருந்த ஒரு சிலர்கள் தான் இப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேறாங்க. தன்னை முன்னிறுத்து கொண்டவர்கள், நான் தான் மண்டலம், நான் தான் மாநிலம், நான் சொல்றதை கேட்கணும், கல்யாண வீடா, சடங்கு வீடா, காது குத்து வீடா, கட்சி நிகழ்ச்சியா, மாவீர நாளா, மே 18 என் போட்டோவை போடு, என் போட்டோவை பெருசா போடு. ஒருவேளை போட்டா பெருசா போடலையா, போட்டா இல்லையா, யார் இவன்? ஒன்றிய செயலாளர் கண்ணன், இவனை நான் பார்த்துக்கிறேன். ஒன்றிய செயலாளர் கார்த்தி, இவனை நான் பார்த்துக்கிறேன். நீ எப்படி கட்சியில் இருக்க நான் பார்த்துறேன்னு சொல்லி அவன் மேலே ஏதாவது ஒரு சின்ன யாரோ அந்த அந்த தொகுதியிலே இன்னொருத்தர் முளைச்சு வருவாங்க, புதுசாக வருவாங்க, அவரை வளர்த்து விட்டு இவனை காலி பண்ணுறது. இப்படி தன்னுடைய கட்சியை வந்து நாம் தமிழர் கட்சியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு 10 மாவட்டம், 15 மாவட்டம், 2 மாவட்டம், 3 மாவட்டம் அப்படின்னு வச்சுக்கிட்டு இருந்தவங்க, அவங்களுக்கு அல்லக்கைகளாக செயல்பட்டவங்க, கட்சியை வளர்க்காம தனக்குன்னு ஆட்களை உருவாக்கினவங்க, கட்சியை வச்சு வேற ஏதாவது சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தவங்க, அவங்கள அண்ணன் சீமான் அவர்கள் நகர்த்த முடியாம இருந்தார். ஐயோ இவன் ரொம்ப நாளா இருக்கிறான், அண்ணன் தம்பியா பழகிட்டேன், இவனை எப்படி நகர்த்துறதுன்னு தெரியல, போச்சுன்னாலும் போக மாட்டேன் அப்படின்னு இருந்தவங்க இப்போ திமுகவுடைய பின்னணியில, திமுக பின்னணியில நம்ம வெளிப்படைய தெரியும், ஸ்டாலின் போய் நாம் தமிழர் கட்சியை உடைக்க சொல்ல போறாரா, உதயநிதி ஸ்டாலின் போய் நாம் தமிழர் கட்சியை உடைக்க சொல்ல போறாரா? எனக்கு தெரிஞ்சு அப்படி இல்லை. ஆனா இதை யார் செஞ்சிருக்கா அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி நீக்கப்பட்டு பல்வேறு குற்றச்சாட்டுகளால் தூக்கி எறியப்பட்டு திமுக போய் ஒரு பொறுப்பு வாங்கிட்டு பெயிண்டிங் கான்ட்ராக்டர் அப்படின்னு தெரியக்கூடிய அந்த நபர் தான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான, அதாவது முக்கியமாக இருந்தவர்கள். அப்போது அண்ணன் சீமானால வந்து இவர்கள் தவறானவர்கள் என்று அறியப்பட்டு ஒதுக்கப்பட்டவர்கள். அவர்களை அடையாளம் கண்டு அவங்களுக்குள்ள ஒரு லாபியை உருவாக்கி டிஸ்மிஸ் கொடுத்து ஃபண்டிங் பண்ணி அவர் நாம் தமிழர் கட்சியை நான் உடைச்சு காட்டுறேன் அப்படின்னு ஒரு சபதம் போட்டிருப்பதாக ஒரு செய்தி. அதைத்தான் தினமலர் வேற வடிவத்தில் எழுதியிருக்காங்க. இப்போ அண்ணன் சீமான் அவரோடு உடன் பயணித்த கூடவே இருந்து கொண்டு அண்ணன் சீமான் எங்க போறாரு, என்ன பேசாரு, யார் கூட பேசுறாரு, கட்சியில் அடுத்த கட்ட நகர்வு என்ன, அண்ணன் சீமானுடைய பயண திட்டம் என்ன, இதெல்லாம் சமூக வலைதளங்கள்ல வேறொரு இயக்கத்தை சார்ந்தவர்கள் எழுதுறாங்க. எப்படி எழுதுறாங்க, எப்படி அந்த செய்தி வெளியேறுது? அப்ப அண்ணன் சீமான் கூட இருக்கவர்கள் தான் சொல்லணும். அப்படி அண்ணன் சீமான் கூட இருந்து சில செய்திகளை வெளிக்கடத்தியவர்கள் யார் என்பதை அண்ணன் சீமான் அவர்கள் கண்டறியும் பொழுது அதை சொல்லி வெளியேற்ற முடியாது இல்லையா? இப்போ நீ வந்து நான் கூட வந்து செய்தியை கடத்திட்ட, எனக்கு துரோகம் பண்ணிட்ட அப்படின்னு லெட்டரில் போட முடியாது. அது அண்ணன் சீமான் அவர்கள் பெருந்தன்மையை சொல்லலை. இப்போ அது அவங்களுக்கு வசதியாக போனதுனால இப்போ என்ன சொல்றாங்க, சீமான் தனித்து செயல்படுறாரு, அவர் யாரையும் வளர விட மாட்டாரு, அவர் கூட்டணிக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டாரு, சீமான் எங்க சமூகத்துக்கு வாய்ப்பு கொடுக்கல, சீமான் பெண்களை மதிக்கல அப்படின்னு முழுக்க முழுக்க இங்க சொல்ற எல்லாமே பொய். அவர் கட்சியில பல பேரை வளர்த்து விட்டுருக்காரு. கட்சியில பல பேரை வளர்த்துற போய் தான் இன்னைக்கு சன் டிவிக்காரன் கொண்டு போய் மைக்கு நீட்டுறான்ல, அது நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே போனதுனால தான். புதிய தலைமுறை கொடுத்து பேட்டி கொடுக்குறான்ல, அது நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே போனதுனால தான். கம்யூனிஸ்ட்லேருந்து வெளியேறேன் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்தா கொடுத்துட்டு போய் வந்துருவானா? இல்லை மதிமுகலேருந்து வெளியேறேன், ஐயோ துறம பையன்றான். இல்லை வேற அதிமுகலேருந்து வெளியேறேன், கண்டுக்க மாட்டான். நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறேன்னு சொன்னா ஒரு ஊடக வெளிச்சம் கிடைக்குது, ஒரு டக்குன்னு ஒரு அட்டென்ஷன் கிடைக்குது, ஒரு வியூஸ் போகுது. அதுக்காக ஊடகங்களும் பின்னணியில திமுக நான் திமுக நாம் தமிழர் கட்சி வீழ்த்து காட்டுறேன்னு சொல்லக்கூடிய அந்த எடுபுடிகளும் சேர்ந்து கொண்டு ஒரு வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை உடைச்சு காட்டுறேன்னு சொல்லி, இப்போ நாம் தமிழர் கட்சியை உடைச்சு காட்டுறேன்னு சொல்லி ஒரு இயக்கம் கூட அறிவிச்சாங்க. அந்த இயக்கத்துல நேற்று ஒரு பட்டியல் வெளியிட்டு இருக்காங்க. அந்த பட்டியலில் நாம் தமிழர் கட்சியில இப்போ ஆக்டிவா செயல்படக்கூடியவங்க பேரெல்லாம் போட்டு எடுத்து போட்டிருக்காங்க. இப்போ காலைல விடிஞ்சு பார்த்தா நான் நாம் தமிழர் கட்சி தான் பயணிக்கிறேன், எதுக்கு எங்க பேரை தவறா போட்டிருக்கீங்க, நீங்க மரியாதை நிமித்தமாக பேசுனீங்க, நாங்கள் பேசணும், நாங்கள் எப்போதும் நாம் தமிழர் கட்சி தான் பயணிப்போம்னு சொல்லி அவங்க போடுறாங்க. எதுக்கு இந்த மானங்கட்ட பொழைப்பு? பிள்ளை பிடிக்கிற கும்பல் போல நாம் தமிழர் கட்சியிலிருந்து யாராவது வெளியே வருவானா அப்படின்னு பார்த்து கொண்டிருந்தா நேற்று சீமான் குறித்தும் கட்சியுடைய முக்கியமான பொறுப்பாளர் குறித்தும் தவறான தகவலை பரப்புறது, அவதூறு பரப்புறது. சீமான் கோடி கோடியா சம்பாதிச்சிட்டாரு, வலுவா சம்பாதிச்சிட்டாரு, 1000 கோடியில எஸ்டேட் வச்சிருக்காரு, அவர் நல்லா இருக்காரு, அவர் அப்படி இருக்காரு, அவர் இப்படி இருக்கான்னு. கட்சியுடைய மாவீரர் நாள் நிகழ்வு நடத்துவதற்கு பணம் இல்லாம திரள் நிதியில கிரவுட் ஃபண்டிங்ல மக்கள்கிட்ட கேட்டுட்டு ஒரு கட்சி. சத்தியமா இன்னை நாளைக்கு அண்ணன் சீமான் திருச்சிக்கு வராரு, பயணிச்சீட்டு போடுவதற்கு பணம் இல்லாம என்ன செய்யறதுன்னு யோசிச்சு அதுக்கப்புறம் திரட்டி காலையில் டிக்கெட் போடுறோம். ஒரு நாளைக்கு முன்னாடி தான். அப்படித்தான் ஒரு கட்சி இதாகுது. மக்களோடு பயணித்து மக்கள்கிட்ட இருந்து பெற்று மக்களுக்காக களத்தில் நிற்குது. ஆனால் வெளியிருந்து பார்த்தா கோடி கோடியாக வச்சிருக்காங்க, கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பொய் செய்தியை பரப்பி கொஞ்சம் ஆக்சிலேஷன் மைண்டில் இருக்கக்கூடியவங்க, இப்போ ஒரு எம்எல்ஏ சீட்டு கேட்டிருப்பாங்க, ஒரு ஒன்றிய செயலாளர் சீட்டு கேட்டிருப்பாங்க, இல்லை வேறு ஏதாவது பொறுப்பு கேட்டிருப்பாங்க, அது கொடுக்கலன்னா கொஞ்சம் விரக்தி இருக்கவங்க, இவங்கள மாதிரி ஆட்களை ஒருங்கிணைச்சு எப்படி நாம் தமிழர் கட்சியிலிருந்து இவங்க நீக்கப்படலாம் அப்படின்னு நின்றவங்களை வெளியேற வச்சு ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த இயக்கம் அது நல்ல நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டு, நல்ல நோக்கத்திற்காக ஆரம்பிக்கப்பட்டு, நல்ல முன்னெடுப்புகள் எடுத்தால் அது வரவேற்கலாம், வாழ்த்தலாம், பாராட்டலாம். ஏன்னா யாருக்கும் இங்கே அரசு கட்சி தொடங்கக்கூடாதுன்னு எந்த விதமான சட்ட விதிமுறையும் இல்லை. யாருனாலும் கட்சி தொடங்கலாம், யாருனாலும் கட்சி தலைவராக இருக்கலாம். ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிற இயக்கம், ஒரு இலக்கு இருக்குங்க, ஒரு நோக்கம் இருக்குங்க, ஒரு ஐடியாலஜி இருக்குங்க, அதெல்லாம் இல்லை. இங்கே ஒரு கட்சியை நடத்தணும்னா ஒரு ஐகானிக் லீடர் தேவைப்படுறாங்க. ஒரு கட்சியை நடத்தணும்னா ஒரு ஐடியாலஜிக்கல் லீடர் தேவைப்படுறாங்க. ஒரு கட்சியை நடத்தணும் அப்படின்னா கரிஸ்மாட்டிக் லீடர் மட்டும் இல்லாம அதை முன்னெடுத்து செல்லக்கூடிய இலக்கு வைக்கக்கூடிய ஒரு தலைவர் வேணும். ஒரு தொண்டர்களை நேசிக்கக்கூடிய, மக்களிடம் அன்பை பெற்ற, மக்களோட மக்களாக நிற்கக்கூடிய, உழைப்பை கொட்டக்கூடிய, 18 மணி நேரமா நிற்கணும், 20 மணி நேரமா நடக்கணும், வெயிலா புயலா மழையா போராட்டமா எல்லாத்துக்கும் நிற்கணும், ஜெயிலா தயாரா இருக்கணும், வழக்கா தயாரா இருக்கணும், எல்லாத்துக்கும் தயாரா இருக்கிறவங்க மட்டும்தான் இங்க களத்துல நிற்க முடியும், வெல்ல முடியும். சொஃபஸ்டிகேட்டடா வாழணும், சொகுசா வாழணும், சுயநலமா வாழணும். அடுத்து அதாவது திருச்சி ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோ, திருச்சி மாவட்டம், திருச்சி மாவட்டத்திலிருந்து இவர் வெளியேறினார், வழக்கறிஞர் வெளியேறினார், நாம் தமிழர் கட்சி கூண்டோடு கலைத்தினாங்க. இப்பதான் ஏன் திருச்சி மாவட்டம் நிம்மதியா இருக்கு. இப்பதான் திருச்சி மாவட்டத்துல வந்து அண்ணன் தம்பியா பழகுறோம், அண்ணன் தம்பியா பேசிக்கிறோம், மனம் விட்டு சிரிக்கிறோம், வாங்க மாப்பிள்ளை, வாங்க அண்ணன், வாங்க சித்தப்பா, வாங்க பெரியப்பான்னு, அக்கா வாங்க அப்படின்னு ஒரு நெருக்கமா இருந்துச்சு. யாரை பார்த்தாலும் நல்ல சட்டை போட்டால் பிடிக்காது, நல்ல பேண்ட் போட்டால் பிடிக்காது, நல்ல பெல்ட் போட்டால் பிடிக்காது, நல்ல ஷூ போட்டால் பிடிக்காது. சொந்த கட்சிக்காரனை பார்த்து சூனிய வைக்கிற கும்பல்கள்லாம் வெளியேறி இப்போதான் ஃப்ரெஷ்ஷாக மாறிக்கணும். எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நகர்த்த முடியாம ஆமை மாதிரி சென தவளை மாதிரி இருந்தவர்கள் தான் நாம் தமிழர் கட்சி வெளியேறிக்காங்களே ஒழிய, கட்சிக்காக உண்மையாக உழைக்கக்கூடிய தலைவர் பிரபாகரனை நெஞ்சில் சுமந்த உண்மையான கூட்டம் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில் இருக்குது. ஒரு தூய கூட்டம் இப்ப நாம் தமிழர் கட்சியில் இருக்கு. இதை திமுக திட்டமிட்டிருக்கு அப்படின்னு தினமலர் போட்டுச்சு இல்லையா? நான் வரவேற்கிறேன், நான் வாழ்த்துறேன், நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையிலே திமுக இந்த திட்டத்துல வெற்றி அடையணும். நாம் தமிழர் கட்சியிலிருந்து இந்த மாதிரியான ஆட்களை எடுத்து நீங்க ஒரு அமைப்பு கட்டுறீங்க இல்லையா, போட்டி நாம் தமிழர், அதுக்கு உண்மையிலே வரவேற்கலாம். இப்பதான் நான் சீமானன்ட்ட கேட்டேன், அண்ணன் என்ன தெரியுமா சொன்னாங்க, டேய் இப்பதான்டா உண்மையிலே என் வாழ்நாளில் நான் மகிழ்ச்சியா இருக்கேன். இந்த 15 வருஷத்துல எப்படிடா இவங்களை நகர்த்துறதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அவங்களா ஒண்ணு கூடிட்டாங்க, எல்லா கழிசடையும் ஒண்ணு கூடின மாதிரி ஒண்ணு கூடி இருக்கு அப்படின்னு சீமானவர்கள் சொன்னாங்க. அதாவது அண்ணனுக்கு வந்து ஒரு பெரிய பெருந்தன்மை உண்டு. ஏன்னா பேரன்பும் பெருங்கோபம் கொண்டவர் தான். அது கூட பலன் எல்லாருக்குமே தெரியும். பெரிய பேரன்பு பெருங்கோபத்தை காட்டுவார். ஆனால் அந்த பெருங்கோபத்துக்கு பின்னாடி பெரிய பேரன்பை காட்டுவார். அவருடைய பெரிய மைனஸு, ரொம்ப பழகிட்டோம், ரொம்ப தம்பியா நினைச்சிட்டாரு, ரொம்ப கூடவே இருந்தோம் அப்படின்னா அவர்கள் மீது குறைகளே இருந்தாலும் கூட அவர் கண்டுக்க மாட்டார். விடுப்பா, அதை விடுப்பா அப்படின்வார். அண்ணா அவர் வந்து இப்படி, அதை விடுங்க, அவரை விடுங்க, நீங்க வேற ஏதாவது சொல்லுங்க, அங்க அவர் தான் இருப்பார். அப்படி கண்மூடித்தனமாக அண்ணன் சீமானவர்கள் வந்து சில பேரை நம்புனாங்க. அது மாதிரி கண்மூடித்தனமாக பேரன்பை, அதாவது அன்கண்டிஷனல் லவ் இருக்கு இல்லையா, அதை பல பேர் மேல காட்டினாங்க. அவங்கெல்லாம் அண்ணன் சீமானவர்களுக்கு வந்து துரோகம் செய்ததை அறிந்த பிறகு, தவறான செய்திகள் அண்ணன் சீமான் குறித்து பேசியது தெரிந்த பிறகு, இவங்கெல்லாம் கூட இருந்துட்டு கட்சியை வளர்க்கல, கட்சியை தன் தேவைக்கு பயன்படுத்திட்டாங்க, தன்னை முன்னிறுத்திக் கொண்டார்கள் என்பதை தெரிந்த பிறகு ரொம்ப மனச்சோர்வுக்கு ஆளாயிட்டார், ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டாரு. ஒரு இடத்துல அவர் வந்து ஒரு 6 மாதம் உடற்பயிற்சியே செய்யலை. ஏன்னா அது வந்து உடற்பயிற்சி செய்யறதுக்கான காரணம் என்ன தெரியுமில்ல, இப்படி நம்மளை வந்து இது பண்ண அவர் தூங்குறதே இல்லை, இரவு தூங்குறது இல்லை, இரவு சிந்திக்கிற ஆரம்பிச்சிட்டாரு. தலைவருக்கு வந்தாது ஒரு ஏக்கம் கட்டி 25 வருஷம் கழிச்சு தான் துரோகம் நடந்துச்சு, நமக்கு ஆரம்பிக்கும் போதே துரோகமா இருக்க அப்படின்னு சொல்லி எத்தனை துரோகங்களை தாங்குறது, எத்தனை பேர் நம்மளை வந்து முதல்ல குத்துவான் பாருங்க. நாம் தமிழர் கட்சியிலேருந்து நீக்கப்பட்ட உடனே 1 மணி நேரத்தில் ஒருத்தர் பத்திரிகையாளர் சந்திக்கிறான்னா மனசுக்குள்ள போய் எவ்வளவு வன்மத்தோட கட்சியில பயணிச்சுக்கிறான். 1 மணி நேரத்தில் போய் அவ்வளோத்தையும் கொட்டுறான். அவர் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர் அவர் ஐயோ. ஒரு கணவன் மனைவி சண்டையில சண்டை போடும்போது, நீ அன்னைக்கு 2018 எங்கள் அம்மா வரும்போது நீ சாம்பார் வச்சு கொடுத்தியே, அதுக்கு எவ்வளோ கேவலமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அப்படி இருக்கும். நான் 6 வருஷத்துக்கு முன்னாடி சண்டையை இப்போ சொல்ற, அன்னைக்கு எங்கள் அப்பா வரும்போது மூஞ்சி தூக்கிக்கிட்ட, கல்யாணம் முடிஞ்சு வீட்டுக்குள்ள வந்தோம், வீட்டுக்குள்ள வந்தோன்னே என் தம்பி பொண்டாட்டியை பார்த்து நீ எப்படி திட்டினேன்னா 10 வருஷம் கழிச்சு சொன்னா எப்படி இருக்கும். அப்போ இவ்வளோ நாள் அந்த வன்மத்தோட தான் தெரிஞ்சியாடா அப்படின்னு. அதே மாதிரி அண்ணன் சீமானண்ணன் பெண்களுக்கு மதிப்பு கொடுக்கல, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு அந்த அதெல்லாம் வன்மத்தை வச்சுக்கிட்டு தானே மேடையில் பேசிருக்கீங்க, அந்த வன்மத்தை வச்சுக்கிட்டு தானே கூட காரில் பயணிச்சிருக்கீங்க, அந்த வன்மத்தை வச்சுக்கிட்டு தானே அண்ணன் கூடயே டிராவல் பண்ணிருக்கீங்க அப்படின்னு பார்க்கும்போது எப்படி 2 முறை நீக்கினாங்க. எதுக்கு சாட்டை துரைமுருகனை மட்டும் சீமான் நீக்க மாட்டாரு? எதுக்குடா நீக்கணும்? சரி, நாம் தமிழ் கட்சியிலிருந்து சாட்டை துரைமுருகனை வந்து நீக்கிட்டா ஒரு முறை இல்லை 100 முறை நீக்கினாலும் நான் வேற கட்சிக்கு போக மாட்டேன், சன் டிவியை சந்திக்க மாட்டேன், புதிய தலைமுறையை சந்திக்க மாட்டேன், ஊடகத்தை சந்திக்க மாட்டேன். நான் பாட்டில் என் வேலையை பார்ப்பேன். கட்சியை விட்டு நான் இது வரைக்கும் இவங்கெல்லாம் ஒரு முறை நீக்கப்பட்டிருக்காங்க, நான் 2 முறை நீக்கப்பட்டேன். 2 முறை நீக்கப்பட்டாலும் நான் எந்த ஊடகத்தையும் சந்திக்கல, சந்திச்சேன். நாம் தமிழர் கட்சியை தவிர வேற கட்சிக்கு போக மாட்டேன்னு சொல்லி சந்திச்சேன். நான் அரசியலை பார்த்து நாம் தமிழர் கட்சிக்கு வரல, நாம் தமிழர் கட்சி பார்த்தா அரசியலுக்கு வந்தேன் அப்படின்னு சொன்னேன். எங்க அண்ணன் நான் தப்பு செஞ்சா அடிப்பார், அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. எப்படி எங்க அண்ணன் என்னை அடிப்பார், யாரும் கேட்கக்கூடாது, எங்க அண்ணனுக்கு ஒன்று நான் வந்து கேட்பேன் அப்படின்னு தான் நான் சொன்னேன். ஒழிய அதை பாசிட்டிவாக தான் கொண்டு போனேன். நீக்கப்பட்டதை கூட எனக்கு வந்து வருத்தங்கள் இருந்தது எனக்கும், எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா, வருத்தங்கள் இருந்தது. ஆனால் அந்த வருத்தத்தை கூட வெளியே காட்டிக்காம நான் அதை பாசிட்டிவாக தான் கொண்டு போக நினைச்சேன். இங்கே நீக்கப்பட்ட உடனே, இல்லை அண்ணன் சீமான் அவர்கள் ஏதாவது வருத்தம் தெரிச்ச உடனே, ஒரு கோவப்பட்ட உடனே வெளியேறி போய் எப்படா அந்த கட்சி நீ கட்டிலன்னு பார்க்குறேன், எப்படி இந்த கட்சி நடந்துன்னு பார்க்குறேன். இதுனா ஒரு நபரை நம்பி உருவாக்கப்பட்ட கட்சியா? சாட்டை துரைமுருகனை நம்பி, இடும்பாவனம் கார்த்தியை நம்பி, ஹிமாயனை நம்பி, மணிசெந்திலை நம்பி, பாக்கியாவை நம்பி அப்படி உருவாக்கப்பட்ட கட்சியா? உலக தமிழர்களை நம்பி உருவாக்கப்பட்ட கட்சி. நாங்கெல்லாம் இல்லைன்னாலும் கூட இந்த கட்சி வந்து இன்னும் பல மடங்கு வீரியத்தோட போகும். அண்ட் சீமான் என்கிற அந்த ஆளுமை, அந்த கொள்கை தலைவன், தமிழ் தேசியம் 100 ஆண்டுகளை பேசப்பட்டிருக்கிறது. இந்த மண்ணினுடைய கொள்கை கோட்பாடு அதை வெகுசனப்படுத்திட்டாரு. இன்னைக்கு கடைகோடி மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருச்சு. ஒவ்வொரு கிராமத்துக்கும் போகும்போது அந்த கிராமத்துக்கு மக்கள் கொடுக்குற வரவேற்பு, புகழ்பெற்ற நடிகர் கிடையாது. அவங்களுக்கு பிரச்சனை என்ன தெரியுமில, எந்த பணமும் செலவு பண்ணாம மக்கள்கிட்ட பணத்தை வாங்கி கிரவுட் ஃபண்டிங் போட்டு ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை இந்தியாவில் மாறிடுச்சே அப்படிங்கிறத வியப்பு, ஆச்சரியம். இப்போ விசிகா அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்குன்னா அது திமுகவோடு டிராவல் பண்ணுது. திமுக தேர்தல் செலவுக்கு பணம் கொடுக்குது. ஏற்கனவே எம்பி எம்எல்ஏ அடைஞ்ச கட்சி. அப்போ அந்த கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறதுல வியப்பு இல்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி கிடையாது. தொடங்கப்பட்டு 15 வருஷம். இந்த 15 வருஷத்துல போராட்ட காலத்தில் நின்றுருக்கு. அதுவும் தடை செய்யப்பட்ட இயக்கத்தினுடைய தலைவரை தலைவராக கொண்டு, தடை செய்யப்பட்ட இயக்கத்துடைய கொடியவே கொடியா வச்சுக்கிட்டு, இந்த கட்சியுடைய ஒவ்வொரு மேடையிலையும் தலைவர் படம், ஒவ்வொரு முறையும் நெருக்கடி, சுவரொட்டி ஒவ்வொரு முறையும் நெருக்கடி, பதாகை ஒவ்வொரு முறையும் நெருக்கடி, கூட்டத்துக்கு அனுமதிக்கு ஒவ்வொரு முறையும் நெருக்கடி. இன்னைக்கு வரைக்கும் பல இடங்களை கொடியேற்ற அனுமதி இல்லை. அதை மீறித்தான் நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் வந்து 8.2 வாங்குது. அது எப்படி? அதுதான் பார்க்குறான். உளவுத்துறை ரிப்போர்ட்டு 5 விழுக்காடு நான் கூட நாம் தமிழர் கட்சி தாண்டாதுன்னு 2024 சொல்லியிருக்காங்க. 5 விழுக்காடு தாண்டாது, குறைஞ்சிரும் ஓட்டு. போன முறை வாங்கின 31 லட்சம் ஓட்டோட குறையும். பல தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி வந்து ரொம்ப லீஸ்டாக போகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அந்த உளவுத்துறை ரிப்போர்ட்டு உடையுது. 12 தொகுதியில் 1,20,000 வாக்கு மேலே வாங்குறாங்க. சில தொகுதிகளில் அதிமுகவை தாண்டி போறாங்க. சில 12 தொகுதிக்கு மேலே பாஜகவை தாண்டி போறாங்க. மூன்றாவது பெரிய கட்சியாக வளர்ந்துச்சு, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிச்சு. தனிச்சு பணம் செலவு பண்ண ஆள் இல்லை, பணம் ஓட்டுக்கு பணம் கொடுக்கல, கோட்டு கோழி பிரியாணி கொடுக்கல, கூட்டத்துக்கும் பணம் கொண்டு வரல, எதுவுமே செய்யாம 70 வருஷ கட்சி திணறுது. டாடா ஏஸ்ல ஆளை கொண்டு வச்சாதான் கூட்டம், ஓட்டுக்கு பணம் கொடுத்தாதான் ஓட்டு, கோட்டு கோழி பிரியாணி கொடுத்தா மட்டும்தான் கூட்டத்துக்கு ஆள் வருவான். இது எதுவுமே நாம் தமிழர் கட்சியில் இல்லை. இது இதை தாண்டி ஒரு புது அரசியல் ஃபார்மெட்டு, பொலிட்டிக்கல் ஃபார்மெட்டு, வாழ்க ஒழிக கோஷம் இல்லை. சுவரொட்டியில் வந்து அப்படி பேனா வச்சு எழுதுறது, அப்படி திங்க் பண்ணுறது, இந்த மாதிரியான போஸ்ட் இல்லை. யாரையும் முன்னிறுத்துற கொள்கையை முன்னிறுத்துறாங்க, கோட்பாட்டை முன்னிறுத்துறாங்க. மேடைகள் புதுசாக இருக்குது, பேச்சு புதுசாக இருக்குது, எல்லாத்தையும் வச்சு ஒருத்தன் வெல்றான்டா அப்படின்னா எப்படி அப்படின்னு ஆச்சரியப்படுறான். அப்போ அண்ணன் சீமான் அவர்களை கைது செய்ய முடியல. தினமலர்ல சொன்னது உண்மைதான்.
இந்த வரி சீமான் அவர்களை கைது செய்ய முடியல. கடுமையான விமர்சனம் ஆட்சிக்கு எதிராக வைக்கிறாரு, ஸ்டாலினுக்கு எதிராக வைக்கிறாரு, உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக வைக்கிறாரு, அதிகாரத்துக்கு எதிராக வைக்கிறாரு. கைது செஞ்சா வளர்ந்துருவாருங்கிற அச்சம், பயம். கூட இருக்கிற ஆட்களை கைது பண்ணா அதுவும் இன்னும் கட்சிக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகும்போது சட்ட ரீதியாக நாம் தமிழர் கட்சி போராடுது. அப்போ அண்ணன் சீமானத்தோட பயப்படுறான். அப்படி பயப்படும் போது என்ன பண்ணலாம்? கட்சியை இந்த மாதிரி வீழ்த்துவோம். அவதூறு பரப்புறோம். ஒரு பக்கம் கடுமையா விமர்சனம், கேவலமான விமர்சனம், அவதூறு பரப்பு கொண்டு 50 சேனல் வச்சுருக்காங்க திமுக IT wing சார்பாக. அவ்வளவு அவதூறு. எந்த ஒரு கட்சிக்கும் இவ்வளவு பெரிய அவதூறுகள் வந்தது கிடையாது, இவ்வளவு கேவலமான விமர்சனம் வைத்தது கிடையாது. அரசியல்படுத்தப்பட்டதுனால, மக்கள் இராணுவமாக நாம் தமிழர் கட்சி மாறியதுனால ஒழுக்கமாக இருக்கணும். நம்ம ஒருத்தனை ஒரு நம்மளை பேசுகிறான் எழுதுறாங்கிறதுக்காக நம்ம திருப்பி எழுத ஆரம்பித்து, திருப்பி பேச ஆரம்பித்து, திருப்பி தாக்குதல் நிகழ்த்த ஆரம்பிச்சா அது சரியா இருக்காது. மக்கள்கிட்ட நம்ம அந்நியப்பட்டுருவோம். என்னன்னாலும் பேசிட்டு போட்டோம், நாம் மக்களை நேசிப்போம், மக்கள் நம்மளை நேசிப்பார்கள் என்று நான் சீமான் சொன்ன அந்த கட்டளையை கேட்டு நாம் தமிழர் கட்சி வந்து கண்ணியமாக பயணிக்குது பொது தளத்தில். அப்போ அது எல்லாமே இவனுக்கு ஒரு பயத்தை கொடுக்குது. இப்படி விட்டா 2026 பல மடங்கு நாம் தமிழர் கட்சி ஏறும். கொள்கையை வச்சு நாம் தமிழர் கட்சி தனிச்சு நிற்குது. பிஜேபி கூட்டணி, அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி, புதுசாக வரக்கூடிய விஜயும் கூட்டணிக்கு போக போறாரு. அப்போ தனிச்சு நிற்கிற நாம் தமிழர் கட்சி பலமிக்க கட்சியாக மாறும். அது மாறக்கூடாது. அதுக்கு முக்கியமான பொறுப்பாளர்கள்லாம் விலைக்கு வாங்கிரு, இல்லை அவங்களுடைய ஆதங்கத்தை நாங்கள் காட்டுறோம், உங்களுக்கு பேக்கப்பாக இருக்கிறோம், உங்களுக்கு கூட்டம் நடத்த நாங்கள் அனுமதி கொடுக்குறோம், எல்லாம் பண்ணி கொடுத்துருவோம், செட்டப் பண்ணி கொடுத்துருவோம், நீங்கள் சீமானை திட்டுங்க, நீங்கள் திமுக கூட்டணிக்கு வந்தாலும் சரி வரலனாலும் சரி சீமானை திட்டணும், சீமானை வெளியிருந்து திட்டுங்க, உங்களுக்கு நாங்கள் பேக்கப் பண்ணுறோம், எல்லா வகையிலும் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி நடந்ததுனால இவ்வளவு பேர் வெளிவந்திருக்காங்கன்னு சொல்லி கணக்காட்டுவதற்காக போடப்பட்ட பட்டியலில் பல பேர் நாம் தமிழர் கட்சி இல்லை. இப்போ கூட்டம் போட்டு என்ன பேசுவாங்க? தமிழ்நாட்டில் கனிமூலம் கொள்ளையடிக்கப்படுதுன்னு பேசுவாங்களா? நாம் தமிழர் கட்சி வெளியேறி ஒரு இயக்கம் ஆரம்பிக்கிறாங்க, வெளியே போய் என்ன பேசுவாங்க? நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டுடைய கச்சத்தீவு பிரச்சனை குறித்து, ஈழத்தமிழர் பிரச்சனை குறித்து, கனிம வள கொள்ளை குறித்து, ஆத்துமணல் கொள்ளை குறித்து பேச போறாங்களா? இல்ல துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் ஆயிட்டாரு, ஏன் திமுக வேற ஒரு ஆளே இல்லையா அப்படின்னு கேட்க போறாங்களா? இல்ல ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகளை வச்சு தான் ஆட்சி நடக்குது, முதலமைச்சருக்கு ஆட்சி நடத்த தெரியல அப்படின்னு பேச போறாங்களா? பட்டாசாலைக்கு ஆய்வுக்கு போறவர் ஏன் கள்ளக்குறிச்சிக்கு வரல அப்படின்னு கேட்க போறாங்களா? மக்களை ஏமாத்த, பெண்களை ஏமாத்த இந்த 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்குறீங்க, இதுவரைக்கும் தகுதி உள்ளவருக்கு மட்டுமே உரிமை தொகைன்னு சொன்னவங்க இப்ப அனைத்து ரேஷன் கார்டுகளும் ஏன் சொல்றீங்க? அப்ப தகுதி இப்போ வந்துருச்சா? அப்ப எந்த தகுதி இல்லாம இருந்துச்சு, எந்த தகுதி வந்துருச்சு அப்படின்னு கேட்க போறாங்களா? எதை கேட்க போறாங்க? சீமான் என்ன இப்படிப்பட்டவர், சீமான் அப்படிப்பட்டவர், சீமான் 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 சீமான், இதை தவிர வேற ஒண்ணு இல்லை. அண்ணன் சீமான் அவர்களை வீழ்த்துவதற்கு திமுக அப்படி ஒரு திட்டத்தை போட்டிருக்கு இல்லையா? இந்த திட்டம் அண்ணன் சீமானுக்கு 100 மடங்கு பலத்தை கொடுக்கும், 100 மடங்கு கட்சி அது தூய்மைப்படுத்தும். உண்மையிலே வந்து இது அதாவது பனிஷ்மெண்டா இல்லை ட்ரீட்மெண்டான்னு தெரியல. இது உண்மையிலே நாம் தமிழ் கட்சிக்கு திமுக தான் எனக்கு தெரிஞ்சு. நாம் தமிழ் கட்சியுடைய பி டீம் திமுகன்னு சொன்னால் நல்லாயிருக்கும். நாம் தமிழ் கட்சியுடைய ஸ்லீப்பர் செல்லு ராஜீவ்காந்தின்னு சொன்னால் நல்லாயிருக்கும். திமுக போடுற திட்டம் நாம் தமிழ் கட்சிக்கு வலு சேர்க்கும். திமுக போடுற இந்த திட்டம் நாம் தமிழ் கட்சிக்கு பலம் சேர்க்கும். இப்போ தான் கட்சி தூய்மையாக இருக்கு. அதாவது ஒரு சில பேர்லாம் கட்சி விட்டு வெளியேறினாங்க. இப்போ வெளியேறின பற்றி நம்ம கிண்டல் பண்ணக்கூடாது. கட்சிக்குள்ளே பார்த்தா கூட சொல்லுங்க என்ன அதாவது நம்மளை என்னமோ கடிச்சு அவங்க சொத்தை நம்ம எழுதி வாங்கின மாதிரி, அவங்க வீட்டை நம்ம ஆட்டையை போட்ட மாதிரி, அவங்க காரு பணம் வந்து நம்ம களவாண்டு வந்த மாதிரியே கட்சிக்காரனை பார்த்தாலே அப்படி ஏடு பார்க்கறது. அப்படிப்பட்டவர்கள்லாம் இப்போ வெளியேட்டாங்க. உண்மையிலே வந்து இப்போ தான் உறவுகளாக மாறி இருக்கு. கட்சி வந்து ஒரு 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 என்ன சொல்ற, ஒரு பாண்டோட மாறி இருக்குது. அண்ணன் சீமானை அடிச்சு சொல்லுவாங்க, இது ஒரு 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 கட்சி கிடையாது, ஒரு குடும்பம் அப்படின்னு. அந்த குடும்பத்துக்குள்ள குழப்படியை ஏற்படுத்தி கொண்டு வந்த பல குழப்படிகள்லாம் சேர்ந்து சொல்லுவாங்க இல்லை, ஊர்ல இருக்கிற மிச்ச சொச்சமும் சொச்ச மிச்சமும் ஒன்று கூடி இருக்குன்னு. ஒருத்தன் இந்த ஊர்ல நல்லவனா இல்லாம இருந்து அந்த ஊரை விட்டு வெளியேறுவான். அப்படி ஒவ்வொரு ஊர்லையும் வெளியேறணும்னா ஒண்ணு கூடனா என்ன ஆகும்? அதுதான் ஆக போகுது.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.